காதலின் மொழிகள் ஐந்து ஒரு புத்தகம் இருக்குங்க. காதலின் மொழிகள் ஐந்து, the five love language அப்படிங்கிற ஆங்கில புத்தகம், கேரி சாப்மேன் அப்படிங்கிறவர் எழுதுறது. இதையும் நாகலட்சுமி சண்முகம் அவர்கள் மொழிபெயர்த்திருக்காங்க. அருமையான புத்தகம் காதலின் மொழிகள் ஐந்து. அப்போது ஆண்களின் பூர்வீகம் செவ்வாய், பெண்களின் பூர்வீகம் சுக்கிரன், காதலின் மொழிகள் ஐந்து. இந்த புத்தகங்கள்லாம் நீங்கள் வாங்கி பொறுமையாக படிக்கும் பொழுது உங்களுக்கு இந்த ஆண்கள் பெண்கள் சைக்காலஜி எல்லாம் புரியும். இது புரிய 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 என்ன ஆகுன்னா உறவுகளில் உள்ள சிக்கல்கள் சரியாகும். நம்ம எல்லாருமே நம்மள மாதிரியே மற்றவங்க இல்லை அப்படிங்கிறனால தான் சண்டை பிடிக்கிறோம், முரண்படுறோம். அவங்க வேற, நம்ம வேற. Every one is unique. ஒவ்வொருவரும் தனித்தன்மை உடையவர்கள் அப்படின்னு எப்போ புரியுதோ அப்போ நமக்கு உறவுகளில் சிக்கல் இருக்காது, ஹாப்பினஸ் மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்கும். இது போல் புத்தகங்கள் அம்மி இயற்கை அங்காடி, அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும். இப்படி படிக்கிறது மூலியமாக நமக்கு சைக்காலஜி புரியும். புரிகிறது மூலியமாக வாழ்க்கையில் உறவுகளில் ஏற்படும் சிக்கல்களை சரி செய்யலாம். அதே மாதிரி யூடியூப்பில் போயிட்டு காதல் கலை ஆர்ட் ஆஃப் லவ்விங் அப்படின்னு போடுங்க. காதல் கலை healer Baskar, art of loving healer பாஸ்கர்னு போட்டிங்கன்னா ரொம்ப வருஷம் முன்னால் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நான் யூடியூப்பில் பேசி பதிவு போட்டிருக்கிறேங்க. அதை எடுத்து நீங்கள் பாருங்கள். அப்புறம் காதல் முக்தி லவ் என்லைட்மெண்ட்னு ஒரு பதிவு போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். எப்படி கூகுள் அந்த யூடியூப்பில் போய் நீங்கள் சர்ச் பண்ணுறதுன்னா காதல் முக்தி அப்படின்னு போடணும், ஹீலர் பாஸ்கர்னு போடணும். காதல் கலை ஹீலர் பாஸ்கர்னு போட்டிங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்கும். அதில் healer baskar அப்படிங்கிற யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ண அந்த வீடியோக்களை பார்த்தீங்கன்னா முழுமையாக தெளிவாக இருக்கும். இங்கே பாருங்க, பல பேருக்கு சந்தேகம், காதல் கலைக்கும் காதல் முக்திக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்கலாம். காதல் கலை அப்படிங்கிறது ரொம்ப வருஷம் முன்னால் நான் எனது வாழ்க்கையில் கொஞ்சமாக அடி வாங்கிட்டு பேசினது. காதல் முக்தி அப்படிங்கிறது நிறைய அடி வாங்கிட்டு பேசினது, அவ்வளோதான் வித்தியாசம். காதல் கலைங்கிறது ஆரம்ப நிலையில் நான் பேசினதுங்க. காதல் முக்தி அதுக்கப்புறம் நான் பேசினது. இப்போ the secret of happy relationship அப்படிங்கிறது லேட்டஸ்ட்டாக இன்னைக்கு இருக்கிற ஒரு அறிவுக்கு பேசினது. அறிவு என்பது ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டே போகும். எனவே இந்த புத்தகங்களை படியுங்கள், வீடியோக்களை பாருங்கள். பார்க்கும் பொழுது உங்களுக்கு பல்வேறு விஷயங்கள் புரியும். இதை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உள்ள உறவுகளில் உள்ள சிக்கல்களை சரி செய்து மகிழ்ச்சியாக ஹாப்பியாக வாழுங்கள்.